நண்பர்களே, இந்த காணொலியில் நம்ம சுவையான சிக்கன் பிரியாணி குக்கரில் எப்படி சூப்பராக செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். நான் செஞ்சுருக்கேன், சூப்பராக வந்திருக்கு. பாருங்கள் எப்படி இருக்குது. சரி வாங்க, இதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel Tata's View. இன்னைக்கு இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்னா, சுவையான சிக்கன் பிரியாணி எப்படி சூப்பராக செய்யலாம் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். நான் வந்து பாஸ்மதி ரைஸை, அதாவது நானூறு கிராம் ரைஸை வந்து பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி நல்லா அலசிட்டு ஊற வச்சுருக்கேன். அரை கிலோ சிக்கனை வந்து நான் வாங்கி வச்சுருக்கேன். ரெண்டு பிரியாணி இலை, ஒரு ஸ்டார் பூ வச்சுருக்கேன், ஒரு ஏலக்காய் வச்சுருக்கேன், அஞ்சு கிராம்பு வச்சுருக்கேன், ரெண்டு துண்டு பட்டை வச்சுருக்கேன். இதை தவிர முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா மூணு பெரிய வெங்காயத்தை நல்லா நீளவாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். மூணு மீடியம் சைஸ் தக்காளியை வந்து நீளவாக்கில் பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அஞ்சு பச்சை மிளகாயை அதனுடைய காம்பு பகுதியை நீக்கிட்டு அப்படியே வச்சிருக்கேன். கொஞ்சமா வந்து பாத்தீங்கன்னா கொத்தமல்லி எடுத்து வச்சிருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு வந்து பாத்தீங்கன்னா புதினா இலைகளை வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன். மூணு எக்கு வந்து நம்ம வந்து பாயில் பண்ணி வச்சிருக்கோம். தமிழ்நாட்டில் ஸ்பெஷல் பாத்தீங்கன்னா எந்த கடையில நீங்க பிரியாணி வாங்கினாலும் கண்டிப்பா முட்டையை சேர்த்து தருவாங்க. முட்டையும் சிக்கன் பிரியாணி காம்போவை செஞ்சு அது கூட சேர்த்து சாப்பிட சொல்ல சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் நம்ம முட்டையை வேக வைக்க போகிறோம். தயிர் பச்சடி செய்யறதுக்காக ரெண்டு வெங்காயத்தை, பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கோம். பிரியாணி ரெடியான உடனே இது கூட நம்ம தயிரை மிக்ஸ் பண்ணி சூப்பராக சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஐம்பது மில்லி லிட்டர் தயிர் வச்சுருக்கோம், கட்டியான தயிர், புளிப்பு இல்லாதது. இஞ்சி பூண்டு விழுதை வந்து நம்ம ரெண்டு ஸ்பூன் இங்கே வச்சுருக்கோம். அரை ஸ்பூன் கரம் மசாலாவும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம பிரியாணி மசாலா வச்சிருக்கோம். இது கூடயே தேவையான அளவுக்கு மிளகாய் தூள் வந்து வச்சிருக்கோம். மூணு ஸ்பூனு நம்ம நெய் சேர்க்க போறோம். நாலு ஸ்பூனு சன்ஃப்ளவர் ஆயில் நம்ம சேர்க்க போறோம். சரி வாங்க, பிரியாணியை நம்ம எப்படி சூப்பராக செய்யறதுன்னு பார்க்கலாம். நாம் வந்து ஸ்டவ் பற்ற வச்சு குக்கர் வச்சாச்சு. மூணு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இது கூடயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெயை விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்க இந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நான் வந்து நாலு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தை வந்து நம்ம கொஞ்சம் முதல்லயே சேர்த்துட்டோம். என்ன காரணம்னா இது வதங்கட்டும் தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பிரியாணி இலையை சேர்த்துக்கலாம், ஒரு ஸ்டார் பூ சேர்த்துக்கலாம், அஞ்சு லவங்கத்தை சேர்த்துக்கலாம், ஒரு ஏலக்கியை சேர்த்துக்கலாம், ரெண்டு பட்டையை எடுத்து நான் பொடுசாக நறுக்கி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணாடி மாதிரி வதங்கணும். இப்போ இதில் கட் பண்ணி வச்சுருக்க இந்த மூணு தக்காளியை சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி மாதிரி வெந்துடுச்சு. இப்போ இதில் வந்து தயிர் சேர்த்துக்குவோம். நான் வந்து ஐம்பது மில்லி லிட்டர் தயிர் வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கிறேன். இதில் அஞ்சு பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம புதினா இலைகள் வச்சுருக்கோம், இதை சேர்த்துக்கலாம். அதில் பாதி கொஞ்சமான கொத்தமல்லி இலைகள் வச்சுருக்கோம், இதையும் சேர்த்துக்குவோம். இப்போ நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விடுவோம். வெங்காயமும் தக்காளியும் வந்து நல்லா வதக்கிடணும். ஏன்னா நம்ம ரைஸ் போட்டது ரைஸ் போட்டு அப்படியே மூடி வைக்க போகிறோம். அதனால வந்து ஃபஸ்ட்டு இதை நல்லா வதக்கிடணும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் இஞ்சி பூண்டு விழுது வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கின உடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இந்த சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கன் சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மசாலாவை சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ வந்து நம்ம மசாலாவை சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாய் தூள் வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கிறேன். அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் பிரியாணி மசாலா சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். பாருங்கள், மசாலா எப்படி சூப்பராக மிக்ஸ் ஆகிருக்கு. இப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் வேக வைக்கலாம். இந்த மாதிரி எண்ணெயை வந்து எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் அலசி நல்லா பத்து நிமிஷமாக ஊற வச்சுருக்க இந்த பாஸ்மதி அரிசியை சேர்த்துக்கலாம். நான் வந்து நானூறு கிராம் அரிசி எடுத்துக்கிட்டேன். ஸோ இதை சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம்.
பிரியாணிக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி சேர்க்கறது தான் ரொம்ப முக்கியம். அப்போ தான் வந்து நம்மளுக்கு சரியான பதத்தில் வந்து பிரியாணி குழையாத கிடைக்கும். நானூறு கிராம் அரிசியை சேர்த்ததுனால ஒன்றரை டம்ளர். ஸோ நான் வந்து மூணு டம்ளர் தண்ணி விட்டுக்கிறேன். ஒன்று. ஸோ மூணு டம்ளர் தண்ணி விட்டாச்சு. இப்போ குக்கர் மூடி மூணு விசில் விடுவோம். மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுக்கணும். ஸோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ஸோ குக்கரு குக்கரில் இருக்கிற அந்த பிரியாணி ரைஸ் வேகிறதுக்குள்ளே நம்ம வந்து பார்த்திங்கன்னா தயிர் பச்சடி செஞ்சுக்கலாம். அதாவது வெங்காயத்தை நான் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை இந்த மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம். ஓகேங்க, இந்த மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணதுக்கப்புறம் நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஐம்பது கிராம் தயிர் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த தயிர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியான தயிராக இருக்கணும். ஸோ அப்படி இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டால் இதுதான் தயிர் பச்சடி. குக்கர் வந்து விசில் போயிடுச்சு. எடுத்து பார்ப்போம். பாருங்கள்,
நம்ம வந்து ஒரு வழியாக சூப்பராக வந்து சிக்கன் பிரியாணி செஞ்சிட்டோம். அதுக்கு தேவையான பச்சடி, அதுக்கப்புறம் முட்டை, இது எல்லாமே செஞ்சிட்டோம். சரி வாங்க சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு சிக்கன்னு பிரியாணி. சிக்கன் பிரியாணி எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். முட்டை இருக்குது, பச்சடி, தயிர் பச்சடி இருக்குது. ரொம்ப அருமையாக இருக்குது. சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க. வேறு லெவலில் அருமையாக வந்திருக்கு. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஷேர் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.